ஸ்கூல் டைமில் விரும்பி சாப்பிட்ற ஒன்று தான் மாங்காய் வடு. அது எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மாங்காவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதில் உள்ள தோலெல்லாம் நீக்கி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததும் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு கட் பண்ணி மாங்காய் வச்சுருக்கெல்லாம் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். நல்லா வெந்ததும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அப்படியே வடிகட்டி எடுத்துகிட்டு திரும்ப ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்சதை அதை சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டதும் நான் அரை கப் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஒரு கப் மாங்காவுக்கு முக்கால் கப் சேர்த்துக்கோங்க சுகரு. மிளகா அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுட்ரு இருந்தாலும் தனி மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததும் ஒரு பிளேட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்கதை பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. ரெண்டு நாள் வெயிலில் வச்சுக்கோங்க, நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.